ஆனால் எம்எல்ஏவாக இருக்கிறவங்கள்ட்ட பூரா மெடிக்கல் காலேஜுங்கிறாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்கிறா, பெட்ரோல் பங்க்குங்கிறா, மண்டபங்கிறா, சினிமாவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கிறா, ஹம்மர் காருங்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறாங்க. எங்கிருந்து பணம் எனக்கு தெரியல.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். எங்கும் பணம் எதிலும் பணம், பணம் இல்லைன்னா அரசியலே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரொம்ப கோவப்பட்டு வசனப்பட்டு பேசியிருக்காப்புல. அந்த பேசின மாமனிதர் நான் சொன்னால் நீ நம்ப மாட்டீங்க, அப்படி பேசி இப்படிலாம் பேசியிருக்காளான்னு நீங்கள் பாருங்கள் வீடியோவை.
நான் கேட்கிறேன், என்ன தவறு? இந்திய தேர்தல் ஆணையத்துடைய ஆணையராக இருந்த, தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த சம்பத் அவர்கள் சொன்னார், தமிழ்நாட்டிலே பண விநியோகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று பத்திரிகைகளுக்கு பச்சையாக பேட்டி கொடுத்தாரே, உங்களுக்கு வெட்கமில்லை, ரோசம் இல்லை, மானம் இல்லை? அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாடு தேர்தல் அதிகாரியாக இருந்த பிரவீன்குமார் சொன்னாரே, என்னாலே பணம் கொடுப்பதை தடுக்க முடியவில்லை, வாய் மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தேர்தல் முடிந்தவுடனே வாலண்டரியாக இட பணிமாற்றம் செய்து கொண்டு டெல்லிக்கு சென்றாரே, வெட்கமா இல்ல? எங்கே இருக்கிறது உண்மை? நாங்கள் சொல்வது உண்மையா அல்லது நீங்கள் சொல்வது உண்மையா?
பார்த்தீங்களா? இவரது யாருன்னா இதுக்கு முன்னாடி தேமுதிகவில் இருந்திருக்காப்புல. தற்சமயம் திமுக சார்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுறாப்புல இந்த மாமனிதர். இவர் யாரை பற்றி குற்றம் சாட்டுறாரு அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எப்போ குற்றம் சாட்டுறாரு? தேமுதிக இருக்கிற பொழுது. இப்போ யாரை பற்றி குற்றம் சாட்டினாரோ, எந்த கட்சியை பற்றி குற்றம் சாட்டினாரோ அதே கட்சியில் தலைவர் தான் நம்ம வேட்பாளராக நிற்கிறாப்புல இடைத்தேர்தலில். அன்று ஆகாத கட்சி அப்படின்னு சொல்லப்பட்ட கட்சியிலிருந்து இன்னைக்கு அது மனித புனித கட்சி ஆகி போச்சு. அந்த கட்சிக்காக முட்டு கொடுக்குறாப்புல. நான் 15 வயசுலேருந்தே அரசியல் இருக்கிறேங்க அப்படின்றாப்புல. 15 வயசுலேருந்தே அரசியல் இருந்தவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு பணம் பரிமாற்றம் பண்ணுறாங்க, தேர்தல் ஆணைய அதிகாரியும் மிரட்டுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தேமுதிக இருக்கிற போது பேசுறதுக்கு இருந்த தைரியம், எந்த கட்சியை பேசினாரோ அதே கட்சியில திருப்பி சேர்ந்து இப்போ அந்த கட்சியில இருந்துக்கிட்டு மற்ற கட்சிகளை திட்டுறாரு. அப்போ அன்னைக்கு அவர் பேசுனது பொய்யா, இல்லை இன்னைக்கு அவர் பேசுறது பொய்யா எனக்கு தெரியல. நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் எத்தனை முறை வேணால் நினைவுபடுத்தினாலும் நீங்கள் மறந்துடுவீங்க, இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். எம்எல்ஏக்கு சம்பளம் 1,05,000 ரூபா தமிழ்நாட்டில். எம்எல்ஏக்கு சம்பளம் எவ்வளவு? வெறும் 1,05,000 ரூபா. அது போக இலவசமாக பஸ்ஸில் போய்க்கலாம், எம்எல்ஏ கேண்டீனில் சாப்பிட்டுக்கலாம், எம்எல்ஏக்கு தனி தங்குறது ரூமு, எம்எல்ஏ ஹாஸ்டலு, அது இதுன்னு எல்லா சலுகைகளும் உண்டு. ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, அதாவது 5 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் சட்டமன்றம் கலைக்கப்பட்டதுக்கு பிறகா மாதம் மாதம் 12,000 ரூபாய் பென்ஷன் கொடுத்துருவாங்க. இது ஏன்ப்பா நீ இப்போ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்எல்ஏக்கு சம்பளம் வெறும் 1,05,000 ரூபா தான். இந்த சம்பளத்தை வச்சுட்டு தான் இத்தனை கோடி சம்பாதிச்சாங்களா எல்லாரும் அப்படின்றத நீங்கள் தேடிக்கிடுங்க.
என்ன எம்எல்ஏக்கு இவ்வளோதான் சம்பளங்கிற, அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளோதான். 5 வருஷம் முழுக்க இவங்க சம்பாரிச்ச சேர்த்தா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 பெட்ரூமில் ஒரு வீடு வாங்க முடியும், அவ்வளோதான். அவ்வளோதான் பண்ண முடியும் ஒரு எம்எல்ஏவால். ஆனால் எம்எல்ஏவாக இருக்கிறவங்கள்ட்ட பூரா மெடிக்கல் காலேஜுங்கிறாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்கிறான், பெட்ரோல் பங்க்குங்கிறான், மண்டபங்கிறான், சினிமாவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கிறா, ஹம்மர் காருங்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறாங்க. இங்கிருந்து பணம் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும், நீங்கள் பெரிய புத்திசாலி. தேர்தலில் ஓட்டு போடும் பொழுது கட்சியை பார்த்து ஓட்டு போட்டேன், துட்டு கொடுத்தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னா இப்படித்தான் சம்பாதிப்பாங்க. அப்போ எப்படி ஓட்டு போடணும்? உங்களுக்கு மண்டைக்குள்ளே மூளை வேணும். இன்னைக்கு இவ்வளோ கொடுக்குறான் அப்படின்னா அது எப்படி? இப்போ நம்ம எல்லா டெய்லியும் வேலைக்கு போகிறோம், நம்மக்கிட்ட காசு இல்லை, திடீர்னு தேர்தல் வந்தோன்னா 2000 5000 10,000 கொடுக்குறாங்க, எல்லா செலவும் பண்ணுறாங்க, நடிகைகளை கூப்பிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, நடிகைகள் வர்றாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு. இவங்கெல்லாம் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க? எந்த மூத்திர சந்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க? இது வரைக்கும் நமக்கு பிரச்சனைங்கிற போது வரலையே, இந்த ஊரில் சாக்கடை அடைச்சிருக்கும் போது வரலையே, ரேஷன் கடைக்கு அரிசி சரியான டயத்தில் வரும்போது வரலையே, இந்த ஊரில் பள்ளிக்கூடத்தில் பிரச்சனை இருக்கும்போது வரலையே, திடீர்னு இப்போ இவ்வளோ பேர் மொத்தமாக கூடியிருக்காங்களே அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். இவங்கெல்லாம் திருவிழா கூட்டத்துக்கு வர்றவங்க, திருவிழா முடிஞ்சுன்னா கடையை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அங்கே தான் இருக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்க போகுது. எம்எல்ஏக்கு சம்பளம் வெறும் 1,05,000 ரூபாய். இந்த சம்பளத்தில் தான் இவங்க கோடீஸ்வரன் ஆனாங்களா அப்படின்றத நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இது வரைக்கும் அரசியலில் தேர்தல் நின்று போட்டியிட்டவங்களில் ஏழை எளிய வேட்பாளர் யாருன்னு நீங்கள் தேடணும். அப்படிலாம் தேட முடியாதுங்க. எவன் துட்டு கொடுத்தாலும் ஓட்டு போடுவேன், பிரபலமான கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னா பிரச்சனை உங்கள்கிட்ட தான். பிரபலமான கட்சிக்கிட்ட ஓட்டு போடுறவங்களுக்கு மண்டைக்குள்ள அறிவு இல்லைன்னு அர்த்தம். ஏன் பிரபலமான கட்சிக்கு ஓட்டு போடணும்? வேறு சினிமாவில் நடிக்கிறான் 100 நாள் படம் ஓடுறதுக்கு, பிரபலமான நடிகர் நடித்தார் படம் அப்படி எப்படி நடித்தாலும் நல்லா தான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு. கொள்கை என்ன? எதை சீர்திருத்த போகிறான்? சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்றத்தில் என்ன பேச போகிறாங்க? என் தொகுதியின் பிரச்சனை என்ன? என் தொகுதியை பிரச்சனையை பேசுறதுக்கு உனக்கு தெரியுமா? சரி, இப்போ பேசுறேன்னு சொல்கிறான். ஏற்கனவே எம்எல்ஏ இருந்திருந்தான்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அரசியல் பெரும்புலத்தில் இருந்தான்னா, கடந்த முறை அந்த ஆள் சட்டமன்றத்தில் பேசுனது என்ன? இந்த நபர்னு குறிப்பிட்டு சொல்லலை, ஈரோடு இடைத்தேர்தலை பற்றி மையமாக மட்டும் சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கான், நம்ம 50 வயசு 60 வயசு 70 வயசுல நம்மளால நடக்க முடியல. நம்ம வீட்டில் ஒரு தாத்தா இருக்காரு, 60 வயசுக்கு மேலே ஏ கிழவா ஓரமாக போன்னு சொல்கிறோம், நடக்க முடியல, நிற்க முடியல, உட்கார முடியல, உனக்கு என்னையா அப்படின்னு கேட்குறோம். 60 70 வயசு ஏட்டில் தாத்தான்னு நினைக்கிறோம். ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக நிற்கிற பெரும்பாலான பேர் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறேன், பெரும்பாலும் சுகர் பேஷண்ட்டாக இருக்கான். ஏன் இளைஞன் எம்எல்ஏவை நிற்கவே கூடாதா? இளைஞரணி தலைவருங்கிறவங்களே 50 வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க பல கட்சிகளில். அப்போ எப்போ அந்த நிலைமை மாறும்? 25 வயசான எம்எல்ஏக்கு நிற்கலாம், 18 வயசான ஓட்டு போடலாம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எம்எல்ஏக்கு சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு பேங்க் மேனேஜர் சம்பளம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற சம்பளம் 2 லட்சம் 3 லட்சம் வாங்குறீங்க. உங்களை விட சம்பளம் 3 மடங்கு கம்மி ஒரு எம்எல்ஏக்கு. ஆனால் சொத்து தேர்தல் ஆணைய அதிகாரி மிரண்டு போகிற அளவுக்கு பணத்தை பரிமாறுறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. இப்போ வேட்பாளராக போட்டியிடுறவர், ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவர் சொல்ற. அப்படின்னா இங்கே பணம் ஒரு மிகப்பெரிய வேலை செய்யுது. பணம் மிகப்பெரிய வேலை செய்யுது. நான் பணத்துக்கு ஓட்டு போடுவேன், இந்த 1000 2000 ஓட்டு போடுற அல்ற பசங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இதுக்கு தாங்க நான் ஓட்டே போடுறதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை தான் முதல்ல ஊரை விட்டு விரட்டணும். துட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறானாவது ஓட்டு போட்டேன், அவனாவது வந்து வாங்கின துட்டுக்கு நேர்மையாக இருந்தேன். நான் வாங்கவும் இல்லை ஓட்டும் போடல, நான் நீ தான் நாட்டை பிடிச்ச பீடை. காமராசர் தோற்று போனதுக்கு காரணம் காமராசர் கிடையாது, எதிர்த்தாப்புல திமுகவும் கிடையாது. அன்னைக்கு ஓட்டே போடாத 35% முட்டாள்கள் தான். எப்போ பார்த்தாலும் காமராஜர் ஆட்சி நேர்மைன்னு சொல்கிறான். அவர் தோற்று போன காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலையே. திமுக தோற்கடிச்சது திமுக தோற்கடிச்சதுனே பேசுகிறோம். அன்னைக்கு ஓட்டு போடாத இருந்த 35% பேரை பேசுறது இல்லையே. 100% வாக்குப்பதிவு வரணும். அது வர்ற அன்னைக்கு தான் நல்லவங்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. சரி, பார்ப்போம், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவுகளில் தெரிஞ்சு போயிடும். நல்லவன் என்னைக்கு நாட்டை அரசாள்றானோ அன்னை வரைக்கும் இந்த நாடு வல்லரசாகிறதுக்கு கஷ்டம்தான். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.